ஒரு ராஜா தன்னுடைய ரதத்துல போயிட்டு இருந்தாருங்க. அப்படி போயிட்டே இருக்கும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, எதிரில் ஒரு மிகப்பெரிய துறவியை பார்க்குறார் சீடர்களோட. அதை பார்த்த உடனே ரதத்தை நிறுத்திட்டு கீழே வந்து அந்த துறவி கிட்ட சாஷ்டாங்கமாக விழுறாரு. அவருடைய தலைமுடி அந்த துறவி காலில் படுது. இதை கூட இருக்க அமைச்சர் பார்க்குறாரு, ஆச்சரியப்படுறாரு. என்னடா இது, ராஜா இவர், இவர் போயிட்டு எதுவுமே இல்லாத துறவி காலில் போய் விழுறாரு அப்படின்னு யோசிக்கிறாரு. யோசிச்சது மட்டும் இல்லாமல் முகம் கொஞ்சம் கடுகடுக்குது. அப்புறம் அரண்மனைக்கு வராங்க. அரண்மனைக்கு வந்து இவர் கே மனசு பொறுக்காமல் கேட்குறாரு, ராஜா நீங்கள் எவ்வளோ பெரிய ஆள், நீங்கள் நினச்சா என்ன வேணால் பண்ணலாம், ஏன் அந்த துறவியை கூட உங்களால் வாங்க முடியும், துறவியை கூட வந்தால் இங்கே வந்துடுவான், அப்படின்னா இருக்கும்போது அவன் காலில் போய் விழுறீங்களே அப்படின்னு கோவத்தில் கேட்டார். உடனே அந்த ராஜா சிரிச்சுக்கிட்டே சொன்னார், ம் அப்படியா சொல்கிற, சரி ரைட், நீ என்ன பண்ணு, ஒரு புலி தலை, அதுக்கப்புறம் ஒரு ஆட்டோட தலை, அதுக்கப்புறம் ஒரு மனுஷனோட தலை, இது மூணுத்தையுமே கொண்டு வந்தார். ஆட்டோட தலை கிடச்சிருச்சு, புலியோட தலையும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு கிடச்சிருச்சு, அதுக்கப்புறம் மனுஷனோட தலை, யாரையும் கொலை செய்ய முடியாது இல்லையா, அதனால் சுடுகாட்டில் போயிட்டு ஏற்கனவே இறந்த ஒரு பிணத்தோட தலையை மட்டும் எடுத்துட்டு வந்தார். எடுத்து கொண்டு வந்து காமிக்கிறாரு, இது மூணு இங்கே இருக்குன்னாரு. உடனே ராஜா சொன்னார், இது மூணுத்தையும் சந்தைக்கு போய் விற்று அந்த பணத்தை கொண்டு வான்னார். அமைச்சருக்கும் ஒன்றும் புரியல, சரி சொல்லிட்டார் செஞ்சுதான் ஆகணும், போய் விற்கிறாரு. ஆட்டுத்தலை முதல்ல வியாபாரம் ஆகுது. அதற்கு பிறகு புலியோட தலை, யாரோ ஒரு ஜமீன்தார் மாதிரி வந்து இதை வந்து நான் வாங்கிக்கிறேன், என்னுடைய வீட்டில் வந்து நான் வேட்டையாட சொல்லி வச்சுக்கிறேன்னு அந்த புலித்தலையை வாங்கிட்டு போயிட்டாங்க. மனுஷ தலையை ஒருத்தரும் வாங்கிறதுக்கு வரல. ஏன்னா அதை பார்க்கும்போதே பயம் வருது. ரெண்டாவது அதை வச்சு என்ன பண்ணுறதுன்னு யோசி, இது விற்கவே இல்லை. உடனே அவர் போய் மக்களை மன்னர்கிட்ட கேட்குறாரு, ஐயா இதை மட்டும் என்னால் விற்கவே முடியல, என்ன பண்ணுறது, சரி அது இலவசமாக கொடுத்துட்டு வாப்பா அப்படின்றாரு. அவரும் கொண்டு போய் இலவசம்ங்க, இது நீங்கள் காசே கொடுக்க தேவையில்ல, இதை வச்சுக்கோங்க அப்படின்றாரு. இன்னும் ஒரு படி போய் நான் உங்களுக்கு நூறு பொன் தரேன், இந்த தலையை மட்டும் வச்சுக்கங்கன்றாரு. ஆனால் யாரும் வாங்குறதுக்கு முடிவே வரல. அமைச்சர் குடுகுடுன்னு ஓடி வராரு, ஐயா இந்த தலையை விற்கவே முடியல அப்படின்னு சரணடைகிறாரு. உடனே சொன்னாரு, இந்த உடம்பு எவ்வளவு ஆட்டம் போடுது, ஆனா உயிர் போன அந்த உடம்புக்கான மதிப்பு ஒண்ணுமே இல்லைன்ற விஷயம் தெரியுது இல்லையா, இதையெல்லாம் உயிரோடு இருக்கும் பொழுதே ஞானி தெரிஞ்சு வச்சுட்டு இருக்கான். அப்ப அவன் எவ்வளவு பெரிய ஆளு, அவன் காலில் விழுந்து வணங்குறது தான் நாம ஞானத்தை பெறுவதற்கு முதல் வழி அப்படின்னு சொன்னாரு. உடனே அமைச்சரும் புரிஞ்சுக்கிட்டார். ஆக நாம புரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம எவ்வளவுதான் ஆட்டம் போட்டாலும் எல்லா ஆட்டமும் உயிர் இருக்க வரைக்கும் தான். இந்த உயிர்ன்ற விஷயம் நம்ம உடலை விட்டு பிரிஞ்ச உடனே இந்த உடலுக்கு ஒரு மதிப்பும் கிடையாது. ஆக இந்த உயிரை நாம் போற்றி பாதுகாக்க வேண்டும்னா நாம அந்த உயிர் எப்படி செயல்படுது, இந்த உயிர் தன் உடம்புல நிலைச்சு நிற்கிறதுக்கு என்னென்ன வசதிகள் செய்ய முடியும், அதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட சாப்பிட்றது எதுக்கு, தூங்குறது எதுக்கு, வீடு எதுக்கு, நாம நல்லா இருக்கிறதுக்கு. நாம நல்லா இருக்கிறதுனா எது, நம்ம உடம்பு நல்லா இருக்கணும். உடம்பு நல்லா இருக்கிறதுனா உடம்புக்கு உயிர் ஆனந்தமா இருக்கணும். ஆனா இந்த உயிருக்கு ஆனந்தத்தை வழங்கக்கூடிய விஷயம் எது அப்படின்ற தேடல் ஆன்மீகத்துல கிடைக்கும். அந்த ஆன்மீக தேடல்ல பெரிய ஆள் யார் பார்த்தீங்கன்னா ஞானிகள். அந்த ஞானிகளை நாம் வணங்குவதில் தவறில்லை என்பதுதான் இந்த கதை நமக்கு தெரிவிக்குது. ஞானிகளை வணங்குவோம், ஞானிகள் வழங்கிய புத்தகங்களை படித்து நாமும் ஞானிகளாக மாறுவோம்.
ஞானிகளை வணங்குறது மட்டும் போறாதுங்க, நாமளும் ஞானிகளாக மாற வேண்டும். இது போன்ற அருமையான செய்திகளை கேட்பதற்கு Karthik Kumaran Impressions சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் பட்டனை ப்ரெஸ் செய்யுங்கள். அது மட்டும் இல்லாமல் கீழே இருக்கக்கூடிய கமெண்ட்ஸ், அந்த கருத்துரை பெட்டியில் உங்கள் கருத்தை தெரிவிங்க. என்ன தலைப்பில் பேசலான்னு தெரி தெரிவித்தாலும் நாம் அதை பற்றி பேசுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த காணொலி மற்றவர்களுக்கு பகிருங்கள். மீண்டும் அருமையான கதையுடன் கருத்துடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.